தென்னையை பத்தா இளநீர், பிள்ளையை பத்தா கண்ணீர், பெத்தவன் மனமே பித்தம்மா, பேதை மனமே கல்லம்மா, பானையிலே சோறு இருந்தால் ஓடி வரும் காலமெல்லாம் பெத்த பிள்ளைய சொந்தமில்லை. யாரும் யாருக்கும் சொந்தம் கிடையாது. இந்த சாமியாரை பிடிச்சிட்டு வெளு வெளுன்னு வெளுத்து போடு. வருஷா வருஷம் வர்ற, பத்து வருஷம் கழிச்சு வர்ற, எல்லாம் செத்து போயிட்டான். எங்கள் அப்பன் செத்து போயிட்டான், மாடு செத்து போச்சு, நாயும் செத்து போச்சு, எல்லாம் செத்து போச்சு. உன்னை உங்க அம்மா கொன்னே போட வேண்டாம்னு சொல்கிறான். பிடிச்சி அடிக்க போகும்போது என்ன பண்ணானா, இவர் இந்த பாம்பை என்ன பண்ணார் தெரியுமா? இப்படி கடந்துச்சு அந்த பாம்பு. எந்த பாம்பு? உன்னோட மைக்கு இருக்கட்டும், இந்த பாரு இப்படி கிடக்குது. கடந்து எடுத்த உடனே குச்சியை எடுத்து தூக்குனாராம். அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலைக்கு வரணும், நல்ல மழை வரணும், நாடு செழிக்கணும், பஞ்சமெல்லாம் தீரணும். யார் என்ன பாவம் பண்ணாலும் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும். தென்னையை பெத்தா இளநீர், பிள்ளையை பெத்தா கண்ணீர், பெத்தவன் மனமே பித்தம்மா, பேதை மனமே கல்லம்மா, பானையிலே சோறு இருந்தால் ஓடி வரும் காலமெல்லாம் பெத்த பிள்ளையை சொந்தமில்லை. யாரும் யாருக்கும் சொந்தம் கிடையாது. யார் எதுவுமே கொண்டு வந்தாலும் கொண்டு போக போகிறதில்ல. குண்டி துணி கூட வராது. அரியும் சிவனும் ஒன்று, அறியாத வாயில மண், நம்பினால் நடராஜன், நம்பாட்டி யமராஜன், சொக்கங்காசு அக்கறை பாது, சிவன் சொத்து கொலநாசம், எதுவுமே நமக்கு சொந்தம் கிடையாது. ஆனால் இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டிய கடமையை நம்ம செஞ்சு தான் ஆகணும். நல்லா பார்த்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது யார்கிட்டையும் போய் எந்த எம்ஏ பிஏ பிஏ படிக்கிறதெல்லாம் இல்லை. sithargal சொல்லி கொடுத்தது முக்கியமான குருமார்கள் சொன்னது கேட்டது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குருவின் அருள் திரு அருள். குரு என்ன சொல்கிறாரோ கேட்கணும். அன்னைக்கு இப்போ குருவெல்லாம் நார குரு ஆகிட்டாங்க, வேற குரு ஆகிட்டாங்க. அன்னைக்கு குரு சொன்னது இப்படி தான் சொன்னாங்க, அதுபடி செஞ்சதுனால தான் அந்த கற்றுக்கிட்டது. எந்த சாதுக்கள் இப்படி வந்தாலும் சரி, இப்படி வந்தாலும் எப்படி வந்தாலும், எந்த பரதேசம் செஞ்சாலும் சாப்பாடு கொடுப்பாங்க. சாப்பாடு இல்லாத வீட்டில் என்ன செய்வாங்க? அந்த ஜிலேபியோ சாப்பாடு அந்த ஜாங்கிரி மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஊர் பக்கம், அதாவது விருதுநகர், சாத்தூர் அந்த பக்கம் கோயில்பட்டி சைடில் இனிப்புல ஒரு இது மாதிரி இருக்கும். அது பேர் என்னமோ ஒரு க வாயில் வரமாட்டேங்குது. அந்த மிட்டாய் கார இதில் இனிப்புலேயும் இருக்கும், ஜீனிலையும் இருக்கும், சர்க்கரை பாகுலையும் இருக்கும். அதை எடுத்து கொடுத்து இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, வச்ச உடனே இவர் சாப்பிட்றாரு. யார் சாப்பிட்றாரு? இவரோ இவரோ சாப்பிட்றாரு. சாப்பிட்ட உடனே என்ன பண்ணுறாரு? அப்பா தண்ணி வாங்கி குடிக்கிறாங்க, பசி ஆறிடுச்சு. சரி இப்போ வேறு என்ன வேணும்னு கேட்டாங்க. வேறு எதுவும் வேண்டாம்ப்பா, எனக்கு இந்த துணியை துவைச்சி குளித்து ரொம்ப நாள் ஆச்சு, நான் குளித்து வஸ்திரம் மாற்றி ரொம்ப நாள் ஆச்சு, இதை சவுக்காரம் போட்டு கொடுன்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவர் என்ன பண்ணியிருக்காரு? சரின்னு அவர் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த சவுக்காரம் போட்டு, அப்போல்லாம் அரையணா உரணா அந்த உப்பு சவுக்காரத்தை போட்டு துவைக்கும் போது துணியெல்லாம் கிழிஞ்சு போயிடுது. அதையும் தச்சு கொடுத்துறாங்க. தச்சு கொடுத்த பிறகு தச்சு கொடுக்குறாங்க. தச்சு கொடுத்த உடனே அவர் ராத்திரியில் வெள்ளனை போய் படுத்துறாரு. படுத்த உடனே காலையில் வெள்ளனை எழுந்திரிச்சு மூணு மணிக்கெல்லாம் வந்துடுறாங்க. மூணு மணிக்கு வீட்டுக்கு வந்து அவர் கடைக்கடை வாசலில் உட்காந்துருக்காரு. யோ சாமியார், என்னையா ராத்திரி வந்து விடிய விடிய வந்து கதவை திறந்து உட்காந்துருக்க, என்னையான்னு கேட்குறாரு. அப்படியெல்லாம் இல்லைப்பா, நீ எனக்கு காலையில் சாப்பாடு போட்ட, வஸ்திர துணி துவைச்சி கொடுத்த, நான் தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு செஞ்ச உதவியை நான் மறக்க மாட்டேன், உனக்கு ஒரு உதவி பண்ணணும்னு நினச்சேன்னு சொன்னார். என்ன உதவி பண்ணணும்னு இவன் ஏதோ காசு சாமியார்ட்ட கட்டுக்கட்டாக வச்சுருக்காரு நினச்சாரான். ஞானத்தால் உனக்கு மோட்சத்தை வாங்கி தரேன்னு சொன்னார். என்ன சொன்னார்? என்னுடைய அறிவு ஞானத்தில் நான் வச்சுருக்கிறதுல வீணாக்காமல் ஞானத்தால் உனக்கு மோட்சத்தை வாங்கி தரேன்னு கிட்டக்க சொன்னார். எனக்கு மனைவி இல்லை, ரெண்டு பையங்க தான் இருக்கான், ஒரு பத்து வருஷம் கழிச்சு வா, பத்து வயசு பன்னெண்டு வயசு பையன் இருக்கான், பத்து வருஷம் கழிச்சு வான்னு சொன்ன உடனே சரின்னு இந்த சாமியார் சொல்லிட்டேமேன்னு பத்து வருஷம் கழிச்சு வர்றாரு. பத்து வருஷம் கழிச்சு வந்தால் அந்த பயலுக்கு ரெண்டு பேரும் ரவுடி பயலாயிட்டாங்க. சரி சாமி, இந்த மாதிரி பத்து வருஷம் கழிச்சு வந்தீங்க, கரெக்டாக வந்துட்டீங்க, இன்னும் ஒரு பத்து வருஷம் கழித்து பத்து வருஷம் கழித்து நான் வந்து உங்களை கூப்பிட்றேன், நீங்கள் வந்து என்னை கூப்பிட்டு போயின்னு சொல்லியிருக்காப்புல.
உட்காந்துட்டாங்க.
அப்போ பார்த்தா அந்த பயலு ரெண்டு பேரும் ரவுடி பயலாயிட்டாங்க. மறுபடி கிட்டக்கு வந்து பார்த்தோன்னே இருபது வருஷம் ஆயிடுச்சு. அவங்க அப்பா வந்து என்ன ஆயிடுச்சு, செத்துட்டார். இவருக்கு சொன்ன வாக்கு போச்சு, ஃபெயிலியர் ஆகி போச்சா? இவர் சொன்னது பொய்யில போச்சா போச்சா இல்லையா? அப்போ என்ன ஆகி போச்சு, போட்டதுக்கு பொய்யா போச்சுன்னு சொல்லிட்டு இவர் மனசுக்குள்ளே கஷ்டப்பட்டு என்னடா நம்மடி ஆகி போச்சுன்னு மறுபடியும் கிட்ட கேட்டார். எங்கடா உங்க அண்ணே மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான், உழுதுகிட்டு இருக்கான்னு சொன்னாங்க. அங்கே போனால் மாடு செருமி சொல்லுது, நான் தான் மாடாக பிறந்திருக்கேன்னு. முப்பதாம் வருஷத்தில் மாடாக பிறந்திருக்கு.
கிருஷ்ணன் வரட்டுமா?
ஆ மாடு பிறந்த உடனே மாடாக பிறந்த உடனே மாட்டாக பிறந்த உடனே மறுபடி என்ன பண்ணியிருக்கான், மாடு சொல்லிச்சு இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு வான்னு சொன்னாங்களாம்.
கிருஷ்ண பெருமாத்தா என்ன பண்ணோம்? ஆ சொல்லு, அந்த கதை சொல்லு.
மாடு சொன்ன உடனே என்ன பண்ணுச்சு, பத்து வருஷம் கழிச்சா மாடும் செத்து போச்சு. அப்போ லைட் ஆஃப் ஆயிடுச்சப்பா. சரின்னு மாடும் செத்து போச்சு. மாடும் செத்து போன பிறகு மாடு போன பிறகு வாசல்ல நாய் குலைக்குது.
அதுக்கும் வாய் உண்டு,
அந்த வா அப்போ சொல்லிச்சு உள்ளுன்னு குலைச்ச உடனே நான் நாயாக பிறந்துட்டேன், நீ வந்து இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு வேணா நாற்பது வருஷம் முடிஞ்சு போச்சு.
வாய் உண்டு.
அப்போ நாயும் செத்து போச்சு. அடுத்த பத்து வருஷம் கழிச்சா நாயும் செத்து போச்சு. நாற்பது வருஷம் மும்பச்சா. இந்த ரெண்டு பசங்களும் பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க, பிடிச்சிக்கிட்டாங்க. யாரை பிடிச்சிக்கிட்டாங்க? இந்த சாமியாரை பிடிச்சிட்டு வெளு வெளுன்னு வெளுத்து போடு, வருஷா வருஷம் வர்ற, பத்து வருஷம் கழிச்சு வர்ற, எல்லாம் செத்து போயிட்டான். எங்கள் அப்பன் செத்து போயிட்டான், மாடு செத்து போச்சு, நாயும் செத்து போச்சு, எல்லாம் செத்து போச்சு, உன்னை உங்கள் அம்மா கொன்னே போட வேண்டாம்னு சொல்கிறான். பிடிச்சி அடிக்க போகும்போது என்ன பண்ணானா, ஏய் உங்கள் அப்பன் சொத்து சொத்து வச்சுருக்கான்டா, ஆனால் ஒரு புதையல் சேர்த்து பெரிய சொத்து இருக்குது, ஆனால் அதில் கருநாகம் இருக்குது, அந்த நாகத்தை நீங்கள் எடுத்துக்கங்க, அடிச்சுட்டு எடுத்துங்கன்னு சொல்லியிருக்கான். இவன் அது யார் தெரியுமா? நாகம் சொல்லுங்க, யார் அது? அவங்க அப்பா. அவங்க அப்பாவே கருணாகமாக இருந்து காத்திருக்காரு. இவன் சொத்துன்னு சொன்னோட என்ன அப்படின்னா வைரம் வைடூர்னு சொல்லி கடப்பாரை எடுத்துட்டு ரெண்டு பேரும் நச்சு நச்சு நச்சுட்டாங்க. கொன்னுட்டு எடுத்துட்டு அள்ளிட்டு போயிட்டாங்க. இவர் இந்த பாம்பை என்ன பண்ணார் தெரியுமா? இப்படி கடந்துச்சு அந்த பாம்பு. எந்த பாம்பு? உன்னோட மைக்கு இருக்கட்டும், இந்த பாரு இப்படி கிடக்குது. கடந்து எடுத்த உடனே குச்சியை எடுத்து தூக்குனாராம். அப்ப மோனே, முதலே சொன்னேன், நீ சாப்பாடு போட்ட, நான் பாட்டு வெளியில் போனாலும் சாப்பாடு போட்டேன், திருப்பி தண்ணி கொடுத்தேன், துணிமணியை துவைச்சி கொடுத்த, தச்சு கொடுத்த, மறுபடியும் நீ வான்னு சொன்னேன், மோட்சத்தை தரேன்னு சொன்னேன், கேட்க மாட்டேன்னு சொன்னேன். மாடா பிறந்த, பிறகு நாயா பிறந்த, கடைசியில் பாம்பா பிறந்த, அடிபட்டு செத்து போன, வா போவோன்னு மோட்சத்துக்கு கூட்டு போனாங்களாம். அப்போ இந்த சாது சன்னியாசி செய்கிற பாவம் உங்களை பாவம் செஞ்சால் பாவம் தான், புண்ணியம் செஞ்சால் புண்ணியம், தர்மம் செஞ்சால் தர்மம். செய் நன்றி மறக்கக்கூடாது, சொன்ன வாக்கை காப்பாற்றணும். அப்போ sithargal வாக்கு பொய்யா நிஜமா? sithargal சாதுக்கள் சாபம் வாங்கக்கூடாது, தர்மம் செய்யணும். பாருங்கள், எல்லாரும் வந்துட்டாங்க. வாங்க, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாங்க, எங்கேருந்து வந்திருக்கீங்க சாமி? சென்னையிலேருந்து வந்திருக்கேன். வாங்க, நீங்கள் வாங்க கண்ணு, போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்க. வாழ்க வளமுடன். உங்கள் பேர் என்ன பேர்? ராஜன். உங்கள் பேர் என்ன பேர்? சரி, இப்போ இவங்களை யார் கூப்பிட்டது? இப்போ ஆ வந்ததுனால கூப்பிட்டோம். நீங்கள் யதார்த்தமாக வந்தீங்களா? நடிக்க வந்தீங்களா? காசுக்காக வந்தீங்களா? சங்க ஊதுங்க பாப்பா, நேரா நேரடி அண்ணாமலை அண்ணாமலையை பார்த்து ஊதுங்க, நேர் அண்ணாமலையை பார்த்து ஊதுங்க. கும்பிடுங்க, திரும்பி கும்பிடுங்க ஐயா. அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலைக்கு. எந்திரிங்க எல்லாரும், எந்திரிங்க எல்லாரும், எந்திரிங்க, எந்திரிச்சு கும்பிடுங்க, கும்பிடுங்க, எந்திரிச்சு கும்பிடுங்கப்பா, ஊதுங்கப்பா, ஊதுங்க ஊதுங்க பாப்பா. அண்ணா சொல்லுங்க. மழை வரணும், நல்ல மழை வரணும், நாடு செழிக்கணும், பஞ்சமெல்லாம் தீரணும். யார் என்ன பாவம் பண்ணாலும் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும், நல்லவர் ஆட்சி புரியணும், மரஞ்செடி வளரணும், அருகு போல தளைஞ்சு ஆலமரம் போல விழுது விட்டு வாழையடி வாழையா எல்லோருடைய வம்சமும் ஜாதி மதம் இல்லாமல் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு உலகத்துக்கு வாழணும். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், எல்லா ஜீவராசியும் நல்லா இருக்கணும். போதுங்க. அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு உண்ணாமலைக்கு வெற்றிவேல் முருகனுக்கு.
இதுதானேயா பெரிய சொத்து நம்மளுக்கு, இதுதானே பெரிய சொத்து.
ஆமாம்,
சிவாய நம. ஓம் நம சிவாய நம. சிவாய நம சிவாய நம சிவாய நம.
ஐயா எங்க வச்சுடுங்க.
அவங்க அவங்களே கொடுத்து ஊத வைங்க கண்ணு. அவங்களே சும்மாவாவது வச்சு எடுங்க. எடு எடு ஊதுரா.
ஊதுறானே, ஊதுறா.
ஆ ஊது ஊது எடு எடு எடு. அரகர அரகர அரகர. எல்லாம் நல்லா. அனைவருக்கும் வணக்கம், சந்தோஷம்.
சிவாய நமயா.
எல்லாருமே நடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. நடிப்பு வேற, நம்ம உண்மையான இறைவன் வர்றாரு. இறைவன் அருள்னால நாடு நகரம் நல்லா இருக்கணும். வாங்க சாமி, பத்திரமா போயிட்டு வாங்க. எல்லாரும் நல்லா இருங்க, எல்லோரும் நல்லா இருக்கு. சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம். எல்லாரும் அவரவர் தொண்டு செய்யுங்க. எல்லாரும் நாடு நகரம் நல்லா இருக்குன்னு நினைங்க. சிரிச்ச முகத்தோட இருங்க. அன்பே சிவம். எல்லாரும் போயிட்டு வாங்க, நல்லா இருக்கட்டும்.
சிவாய நமயா.
நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருங்க. சிறப்பாக இருக்கணும், எல்லோரும் சிறப்பாக இருக்கணும்.